ஜெய் வாசவி. அனைவருக்கும் வணக்கம். உலகத்திலேயே முதல் முறையாக நவபாஷாணத்தால் ஆன கிருஷ்ணன் சிலை tirur ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் அமைக்கப்பட இருக்கிறது. பொதுவாகவே navapashanam என்று சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருபவர் palani யில் உள்ள முருகன்தான். ஆன்மீக உலகில் ஒரு திருப்பு முனையாக, இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்து மதத்தின் ஆணிவேராக திகழ்கின்ற கீதையை உபதேசித்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய உருவத்தை நவபாஷாணத்தால் செய்து tirur ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்ய இருக்கிறார்கள். அற்புதமான மருத்துவ தன்மை கொண்ட இந்த நவபாஷாண சிலையை வடபழனி சித்தரின் நேரடி சீடரும் சித்த வைத்தியருமான திரு ரமேஷ்குமார் அவர்கள் அமைத்து தர இசைந்துள்ளார்கள். நவம் என்றால் 9, பாஷாணம் என்றால் விஷம். ஆக navapashanam என்பது 9 வகையான விஷங்களை கொண்டு siddhar முறைப்படி கட்டுவதுதான் navapashanam ஆகும். நவபாஷாணத்தால் உருவான தெய்வ சிலையை வழிபடுபவர்களுக்கு நவ கிரகங்களால் ஏற்படும் தீங்குகள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நவபாஷாண சிலையின் மீது செய்யப்படும் அபிஷேக நீரை அருந்தினால் தீராத நோயும் தீரும் என்று மக்கள் நம்புகிறார்கள். tirur ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் chennai சென்ட்ரல் ஸ்டேஷனில் இருந்து திருவள்ளூர் செல்லும் ரயில் பாதையில் செவ்வாய்ப்பேட்டை ரோடு ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தினுடைய kumbabisheham மிக விரைவில் நடைபெற இருக்கிறது. மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயமாக இது திகழ்கிறது. இந்த ஆலயத்திற்கு இன்னும் சிறப்பு சேர்க்கும் வண்ணம் நவபாஷாணத்தால் ஆன இந்த ஸ்ரீ கிருஷ்ணர் பகவானுடைய சிலையையும் இங்கே பிரதிஷ்டை செய்ய இருக்கிறார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையிலே, நீ கற்ற கல்வி, பெற்ற பேறு, அடைந்த புகழ், தேடிய செல்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும்போது நீ செய்த தர்மம் மட்டுமே உன்னை சூழ்ந்து நிற்கும் என்று கூறுவார். எனவே இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ள QR கோடை பயன்படுத்தி தாராளமாக நன்கொடை அளித்து இந்த சரித்திர நிகழ்வில் பங்கு கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.